வணக்கம். Karaghopin voice இருந்துட்டு செல்வம். என்னோட ஓட்டை பதிவு பண்ணிட்டேன். தேர்தல் களம் ஒரு வெறிச்சோடி கிடந்தது. நம்ம நான் சொல்லிக்கிட்டு அடிக்கடி சொல்கிற மாதிரி நீங்கள் நம்ப மாட்டீங்க. நான் போகும்போது ரொம்ப பெரிய விஐபிக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டு, யாருமே இல்லை. அங்கே தேர்தல் அதிகாரி கூட கண்டுக்கிறதே இல்லை. சும்மா நம்மளாக போனால் அது என்னுடைய அந்த ஓட்டர் கார்டு கூட என்கிட்ட இல்லை, ஒரு ஜெராக்ஸ் காப்பி இருந்தது. அதை வச்சு அந்த பூத் ஸ்லீப்போடு போனேன். ஒரு வாக்கை வந்து ரொம்ப ஃப்ரீயாக போட முடிஞ்சது. அவ்வளவு சுதந்திரம், யாருமே இல்லை, ஒரு அற்புதமாக இருந்தது. ஆனால் பார்த்தா தேடும்போது நம்மளுடைய அந்த வி விவிபேட்டில் வேட்பாளர்களுடைய நிது வந்துட்டு ரொம்ப ரெண்டு நிது வச்சுருந்தாங்க. அந்த அளவுக்கு வேட்பாளர் நின்றுருக்குறாங்க. சுயேட்சை வேட்பாளர் அதிகமாக இருந்திருப்பாங்களாட்டு தெரியுது. என்னுடைய வாக்கை வந்துட்டு பதிவு பண்ணிட்டேன். ரொம்ப நான் கூட கூட்டம் இருக்குது, ரொம்ப வெயில் காலம், ரொம்ப இதாக இருக்குது, இல்லை ம மதியத்துக்கு மேலே போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லாமல் ரொம்ப சுதந்திரமாக வந்துட்டு வா வாக்களிக்க முடிஞ்சது. ஒன்று தேர்தலில் வந்துட்டு பிசு பிசுத்து போச்சு. தேர்தல் வந்துட்டு ஒரு தேர்தல் மாதிரியே இல்லை, அப்படியே ஒரு வேண்டாம் வெறுப்பாத்தான். ஒருத்தர் மூஞ்சியில் கூட ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கல. நான் வந்துட்டு ஏறக்குறைய அங்கே இருந்த ஒரு ஒரு வாக்காளர்களை வந்துட்டு ஒரு ஒருத்தரை சந்திச்சுக்குவோம், முகத்தில் ஒரு சந்தோஷம் தெரிய, ஒன்றும் இல்லை. எங்கேயோ ஒரு வீட்டுக்கு போயிட்டு வந்த மாதிரி, ஒரு அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்த ஒரு உணர்வு தான் இருந்தது. ஒரு ஒரு சொன்னதை புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிற. தேர்தலை வந்துட்டு அவ்வளவு அவமரியாதையாக சொல்லக்கூடாது. ஒரு அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்த மாதிரி, ஒரு துக்க வீட்டுக்கு போயிட்டு வந்த மாதிரி தான் ஒரு நிகழ்வாக இருந்ததை ஒழிய, ஒரு சந்தோஷமாக ஒரு வாக்களித்தோம், நம்ம வந்துட்டு ஒரு வே நம்ம வந்துட்டு ஒரு இந்திய ஒரு பிரதமருக்கு தேர்ந்தெடுக்க போகிற இதுக்கு வந்துட்டு நம்ம இது பண்ணுங்கிற மாதிரி ஒரு ஒரு சூழலே இல்லை. ஒரு அவ்வளோ பெரிய ஒரு வெறுப்பு, வேண்டா வெறுப்பு, ஏண்டா போனோம் போட்டோம் இல்லையா. நம்ம வந்துட்டு நாமளே இவ்வளவு பேசிட்டு நம்மளே ஓட்டு போடாமல் போனால் அது ஜனநாயகத்துக்கு ஏதோ ஒரு வெறுப்பா, ஒரு ஜனநாயகத்தில் நம்ம இருக்கிறதுக்கு அடையாளம் இல்லாமல் போயிருங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் ஓட்டு போட்டோம். ஒரு வாக்காளர் மத்தியில் ஒரு பர்சன்ட்டு கூட, என்ன ஒரு பர்சன்ட் வாக்காளர் கூட சந்தோஷமாக போய் ஓட்டு போட்ட மாதிரி எனக்கு தெரியல. அப்படியே ஒரு நிதர்ஸ் அப்படியே நிசப்தமாக இருந்தது. இது இப்படிப்பட்ட தேர்தல் வந்துட்டு நான் எத்தனையோ முறை தேர்தலில் பார்த்துருக்கிற. புரட்சி தலைவர் காலத்தில் இருக்கும்போது நான் சின்ன பையனாக இருந்தேன். அப்போ வந்துட்டு எனக்கு ஓட்டு போடுற உரிமை இல்லைன்னா கூட நான் வந்துட்டு தேர்தல் கமிஷன்லையெல்லாம் போய் வேலை பார்த்துருக்கிறேன். இந்த தேர்தல் சாரி தேர்தல் பூத்துலையெல்லாம் போய் வேலை பார்ப்போம். அங்கே வர்ற அதிகாரிகளுக்கெல்லாம் நாங்கள் தான் வந்து இந்த சாப்பாடு அது இதெல்லாம் எடுத்துகிட்டு போவோம்.
இன்ன சூழ்நிலையை மீறி அப்போல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, புரட்சி தலைவருக்கு ஓட்டு போடுற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இப்போவெல்லாம் அப்படியெல்லாம் ஒரு தேர்தலை பார்த்துட்டு இப்போ வர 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 இந்த இந்திய தேர்தலினுடைய இது தேர்தல் கமிஷன் மேலேயே வந்துட்டு ஒரு வெறுப்பு. இனி இப்படியே இதே நிலை தொடர்ந்தால் வருங்காலத்தில் வந்துட்டு யார் வாக்காளர்கள் போய் வாக்களிப்பார்களாங்கிறது ரொம்ப மிகப்பெரிய சந்தேகம். ஏன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், எதுலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறதுக்கே ஒரு அருவருப்பாக வெக்கக்கேடா ஒரு மாதிரியான தேர்தல் தான். எவனோ ஜெயிக்க போகிறான், எவனோ எம்பி ஆக போகிறான், எவனோ பிரதமர் ஆக போகிறான். இதே இதே நிலைப்பாடு தான் ஒவ்வொருத்தருடைய மக்கள் மனநிலையிலும் இந்த நிலைப்பாடு இருக்குது. அந்த நிலைப்பாட்டில் இதில் ஜனங்க எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். என்னுடைய கடமையை ஆற்றியாச்சு. இன்னும் ஒரு முறை மீண்டும் ஒரு முறை எனது பதிவை பதிவு செய்கிறேன். நன்றியுடன் Karaghopin voice, Erode Selvam.